இன்று January நான்கு. ஆயிரத்து எண்ணூற்று பதிமூன்று ஆங்கில சுருக்கெழுத்து முறையை உருவாக்கிய சர் ஐசக் பிட்மன் பிறந்தார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து அப்பெண்டிக்ஸ் அறுவை சிகிச்சை முறையை முதன் முறையாக டாக்டர் வில்லியம் வெஸ்ட்கிராம்ட் என்பவர் செய்து முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பர்மா குடியரசு நாடாக உதயமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கோவை விஞ்ஞானி ஜி டி நாயுடு தனது எண்பதாவது வயதில் மரணமடைந்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பது கண் பார்வையற்றவர்கள் எழுதி படிக்க ஒரு வரப்பிரசாதமாக அமைந்த பிரெயில் முறையை உருவாக்கிய லூயிஸ் பிரெயில் இன்றுதான் பிறந்தார்.